வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம அண்ணாமலையை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நான் ஏறக்குறைய கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அண்ணாமலை ஒரு வேகமான ஆளாக இருக்கார், ஒரு அரசியல் நல்லா தெ தெரிஞ்சவராக இருக்கார், வயசு கொஞ்சம் வயசாக இருக்கார். காலத்தையும் நேரத்தையும் பாரதிய ஜனதாவில் இணைஞ்சி கெடுத்துட வேணாம். அதனால் இவரை இவங்களை நம்பி ஒரு பெரிய எஸ்பி பதவியும் ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாப்புல. இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு அவரே முடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. இவங்க பேச்சை கேட்டு அந்த கட்சியில் போய் சேர்ந்து இன்னைக்கு கடைசியில் அனாந்தரமாக நிற்கிறார். பாரதிய ஜனதா தலைவர்னு போட்டு கொடுத்து வேற ஆளை தூக்கி அவரை நயினார் நாகேந்திரனை போட்டதுலேருந்து அவர் ஆக மொத்தம் டம்மி பண்ணிவிட்டாங்க அந்த கட்சிக்குள்ளேருந்து. ஆக மொத்தத்தில் மதுரை வந்த அமித்ஷா கூட சுருக்கமாக இந்த மாதிரி தனிநபர் துதி இருக்கக்கூடாது, அப்படி துதி இருந்தால் நீங்கள் தான் பாதிக்கப்பட போறீங்க, கட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக அண்ணாமலை வைக்கிறதுக்காகவே வந்திருக்காரு இங்கேருந்து அமித்ஷா. இங்கே டெல்லியிலேருந்து அண்ணாமலை சத்தம் போடுறதுக்காக இங்கே வந்திருக்காரு. எது எப்படி இருந்தாலும் சரி தான், அண்ணாமலைன்னு பேரை சொன்னோன்னே கூட்டத்தில் இருந்தேன் பூரா துண்டை வீசவும் விசிலடிக்கவும் அப்படிலாம் இருந்தாங்களாம். நயினார் நாகேந்திரனுக்கு ஆள் இல்லை, எச் ராசாவுக்கு ஆள் இல்லை, பொன் ராதாகிருஷ்ணன் ஆள் இல்லை, வானதி சீனிவாசனுக்கெல்லாம் ஆள் இல்லை. ஏன்னா அவங்களாம் கட்சி வளர்க்கலை, அவங்க சும்மா அவங்க அவங்க புல போடுறதுக்காக அவங்கள இருந்தாங்களே ஒழிய கட்சியை வளர்த்தால அண்ணாமலை தான். ஆனால் கட்சியை வளர்த்தால அண்ணாமலைனா இவரே வேற கட்சி தொடங்கியிருக்கணும் நியாயமா. அரசியல் ஆசை வந்துருச்சுல, பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக கூட இருந்துட்டு போங்க, அது வேற விஷயம். எவன் ஒரு கட்சியில் இருந்துட்டு ஒரு கட்சியில் கூட்டணி வைக்கும்போது ஆதரவாக தான் இருப்பேன். அது மாதிரி நீங்கள் ஏன் முன்னாடி வெளியே வந்திருக்கலாமே, என்ன காரணம்? முன்னாடி சேராமே தனி கட்சியை ஆரம்பிச்சிருக்கலாம். இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. நான் கேட்டு இப்போ ஏற்கனவே நான் சொன்னேன், பாரதிய ஜனதாவில் சேராதீங்க, வாழ்க்கை விரயமாகி போகும், வீணாக போகும், அவங்க எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க, அப்படியே போய் டம்மி ஆக்கி விட்டுருவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். பாரதிய ஜனதாவில் தொடர்ந்து இருக்க இருக்க நீங்கள் ஒரு சீக்கிய வாசனா மாறிடுவீங்க, எச்சரிக்கையாக இருங்க. அண்ணாமலைக்கு நான் சொல்லி என் பதிவை எடுத்து பாருங்கள், உங்களுக்கு அந்த லிங்கை கூட அனுப்புகிறேன். ரொம்ப படு மோசமாக போயிருவீங்க. இதே காலம் இந்த காலை லேட்டுத்தேன், உங்களை பொறுத்தவரை காலை லேட்டுத்தேன். நயினார் நாகேந்திரன் கட்சிக்கு போனது பாரதிய ஜனதா இங்கே க கதை முடிஞ்சுச்சு. இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தலைவராக இருந்தாருன்னா கட்சியை இழுத்து மூடிட்டு போக வேண்டியது. கடைசியில் பேட்டி கூட இப்போ அண்ணாமலையால் கொடுக்க முடியல, போல்ட்டா பேட்டி கொடுக்க முடியல. என்ன காரணம்? எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு, அண்ணாமலை நீக்கினாத்தேன் நான் உங்களோட கூட்டணி அப்படின்ட்டாரு. ஆக மொத்தம் அதிமுகவை திருப்திப்படுத்த வேண்டியிருக்கு, எடப்பாடி பழனிசாமி திருப்திப்படுத்த வேண்டியிருக்கு. ஆக மொத்தம் ஒரு பெரிய லீடரை பாரதிய ஜனதாக்காரன் பலி கொடுத்துட்டேன். அப்போ அவனுக்கு தேவையான ஆற வேணாலும் பலி கொடுப்பேன், அதான் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அண்ணாமலை என்னாச்சு, வேஸ்ட்டாக போயிட்டாப்புல பாவம். இப்போ என்ன செஞ்சு தனி கட்சி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. இது நான் ஏற்கனவே சொன்னது. தனி கட்சி உண்மையிலேயே நீங்கள் ஆரம்பிக்கணும். வெளியே வாங்க, பாரதிய நாட்டு வெளியே வாங்க, அது விளங்காது. வந்த மாட்டை தேட மாட்டேன், வந்த மாட்டை கட்ட மாட்டேன், போன மாட்டை தேட மாட்டேன் பாரதிய ஜனதாக்காரன். ஏற்கனவே சிவகங்கை சட்ட சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் யார் தேவநாதை அதை கொடுத்தாங்க. நான் பிடிச்சி சத்தம் போட்டு ஏறி ஏறி பட்டி அமித்ஷா மோடி நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு இங்கே தேவநாதை அதை கொடுத்தா வழங்கு அந்த சீட்டிங் கேஸில் உள்ள பிடிச்சிக்கிட்டேன். தங்க தங்க பணம் தொலைஞ்சு வச்சான். நாமினேஷன் பண்ணுறேன் இன்னைக்கு இவங்க கதை விடுறது. தேவநாதை பெரிய பிராடாக இருக்காது, பிராடுக்கு சீட்டு கொடுக்கலாமா? இங்கே எந்த யாரையும் பார்க்கல, யாரையும் பார்க்கல, வேலை பார்த்தவனை மதிக்கலை. ஏன் இன்னும் சொன்ன போனால் உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தர்றோம், ஆதரவாக வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி நம்மளே லெட்டரே போட்டு விட்டோம் ஆறு பாரதிய ஜனதா தலைமைக்கு. ஆனால் பாரதிய ஜனதா தலைமை தூக்கி நம்ம லெட்டரா தூக்கி குப்பையில் விட்டேன். அவன் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் விடுற வேண்டிய பாரதிய ஜனதாக்காரன் நம்ம லெட்டரை வச்சு பூஜையாக பண்ண போகிறேன், அது கிடையாது. ஏன்னா அவங்க கட்சி லாயக்கப்படாது, அவங்க கட்சி எப்பவுமே லாயக்கப்படாது. தேசிய கட்சியில் இருக்கிறது ஒன்று தான், செத்த பணத்துக்கு ரத்தம் ஏற்றுறது ஒன்று தான், அப்பவே சொல்லி வச்சிருக்காங்க. அதனால அண்ணாமலைக்கு நான் சொல்லக்கூட ஸ்பெசிஃபிக்கான விஷயம், தனி கட்சி ஆரம்பிச்சிருங்க.
டிவியிலோட சொல்கிறாங்க, தனி கட்சி ஆரம்பிச்சு விஜயோட சேர போகிறதா சொல்கிறாங்க. நீங்கள் விஜயோட சேரியோ சேரலையோ, அது சீமானோட சேரியோ சேரலாம், நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் நீங்கள் மக்களை சந்திங்க, ஆவது போது பார்த்துருவான். அதனால என்ன இருக்குது, சின்ன இயக்கம், நூறு பேர் ஐம்பது பேர் ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் வச்சுக்கிற இயக்கம் கூட தனியாக வச்சு நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஆறு மணிச்சா என்ன பண்ணட்டா போச்சு. நீங்கள் ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு திமுகவுக்கு வலு கொடுத்துட்டே இருக்கும். இப்போ பிரச்சனை பார்த்தேன். இப்போ அவர் தெளிவாக பேசிட்டார், கலை கலைஞர் மையம் தெளிவாக பேசிட்டார் முதலமைச்சர். நூறு தொகுதியில் டேஞ்சரான தொகுதியில் நூறு தொகுதியில் ஆளை போட்டு தனித்தனியாக பார்க்குறாராம். ஆக மொத்தம் அண்ணாமலை வெளியேறாரு, பாரதிய ஜனதா கூட்டணியை கடை கடத்துறது, எடப்பாடி பழனிசாமி. அதாவது சுருக்கமாக என்ன சொல்லப்போனால், தலைவர் அண்ணாமலை வெளியேறிட்டாருன்னா பாரதிய ஜனதா விட்டு பாரதிய ஜனதாவில் இருந்து இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத தொண்டர்கள் எண்பது சதவீத தொண்டர்கள் வெளியேறேன். பார்த்துக்க, அந்த கூடாரம் காலி. கூடாரம் காலி நான் திருப்பி இன்னொரு தலைவரை தேடினாலும் நீங்கள் போட முடியாது, நிரப்ப முடியாது. அவ்வளோ உங்க கதையை முடிஞ்சிச்சு. நீ அந்த பாரதிய ஜனதாங்கிற கதையை தமிழ்நாட்டில் நீ படம் ஓடாது. அப்படி ஏன் நான் வந்தாலே விட்டுப்புட்டியே, புது ஆளாக உங்களுக்கு வரப்போகிறேன், வரமாட்டேன். ஆக மட்டும் இதை நான் ஏற்கனவே சொன்னேன், ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டே வர்றேன். முதல்ல எடுத்து பாருங்க, தமிழ்நாட்டிலேயே அண்ணாமலையை தனி கட்சி ஆரம்பிக்க சொன்னவன் நான் ஒரு ஆளுங்க. இப்போ அது வந்துகிட்டு இருக்கு. இல்லைன்னு அவர் சொன்னா சொல்லலாம். ஆனால் தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வேலையை அவர் இறங்கிட்டாரு. வேலை நடந்துகிட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் எண்பது சதவீதம் பேர் அண்ணாமலை பின்னாடி போகிறாங்களாம். எண்பது சதவீதம் பேர். சிவகங்கை மாவட்டத்தில் அதே போல் ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் பேர் பாரதிய ஜனதா வந்து எல்லாரும் வெளியேறாங்க. அமித்ஷாவும் நரேந்திர மோடி வச்சு வீச வேண்டியதேன், அங்கே ரெண்டு பேரை வச்சு வீச வேண்டியது ஒன்றும் ஆகாது, வேலைக்காது. நயினார் நாகேந்திரனை வச்சு எச் ராசா வச்சு இவங்கெல்லாம் எதுக்காக போகிறாங்க? ஒன்றுக்கு நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே திமுகவுக்கு போகிறதா பேசி கீசி முடிச்சிட்டாரு. திமுகவுக்கு போகிறவரை பிடிச்சிக்கிட்டு தலைவராக போட்டு அவருக்கு ஏதாவது தெரியுமா? ஏதாவது தெரியுமா? அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அவர் பணம் வச்சிருக்காரு. அவர் பணத்தை காப்பாற்றுறதுக்காக ஏதோ அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது தேவையில்லை. இருந்தாலும் பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் முடிஞ்சிச்சு. அண்ணாமலை வெளியேறி வந்துட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக திமுகவுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது விசைக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு தெரியல, பார்ப்போம். நான் சொல்லக்கூடிய விஷயம் அதான். அண்ணாமலை வெளியேறுங்க, தனியாக கட்சி ஆரம்பிங்க. காலை ரொம்ப தாழ்த்துறீங்க, ரொம்ப ரொம்ப லேட்டு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, அவ்வளோதான்.